எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் மனிதனாக இருக்கிறோம். நமக்கு எலும்பு இருக்கிறது, சதை இருக்கிறது, இரத்தம் ஓடுகிறது என்றெல்லாம் சிந்திக்கிறோம். தொடக்கத்தில் ஆற்றலாக இருந்த நாம் இப்பொழுது பழக்க தோஷத்தினால் இது போன்று ஆக்கப்பட்டோம். எனவே அந்த சிந்தனையை மாற்றி நமக்குள் பழக்க தோஷத்தினால் செய்யப்பட்ட புரோகிராமை மாற்ற வேண்டும். அதற்கு நம் உடல் முழுதும் உயிராக இருக்கிறது. இங்குள்ள அனைத்தும் உயிராக இருக்கிறது. நான் இங்கு இல்லாமல் இருக்கிறேன் போன்ற சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற சிந்தனைகள் எளிதாக கைகூட உயிரிறக்க செயலில் எவ்வகையிலாவது நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.